Chennai Super Kings Royal Challengers Bangalore அணிகளுக்கு இடையிலான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரின் முதல் லீக் போட்டியில் விராட் கோலி பிரம்மாண்ட சாதனை படைத்தார். சர்வதேச மற்றும் உள்ளூர் டி டுவெண்டி போட்டிகளில் ஒட்டுமொத்தமாக பன்னெண்டாயிரம் ரன்கள் என்ற மைல்கல்லை எட்டினார் விராட் கோலி. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த இந்த போட்டியில் விராட் கோலி ஆறு ரன்களை கடந்த போது இந்த பிரம்மாண்ட சாதனையை படைத்தார். மேலும் இந்த போட்டியில் இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்த கோலி சிஎஸ்கே அணிக்கு எதிராக ஆயிரம் ரன்கள் குவித்த இரண்டாவது வீரர் என்ற சாதனையும் செய்தார். இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலேயே டி டுவெண்டியில் பன்னெண்டாயிரம் ரன்கள் குவித்த முதல் வீரர் என்ற சாதனையை செய்திருக்கிறார். மேலும் உலக அளவில் இந்த மைல்கல்லை எட்டிய ஆறாவது வீரர் என்ற பெருமையும் பெற்றுள்ளார். இதற்கு முன் Chris Gayle, Shoaib Malik, Kieron Pollard, Alex Hales, David Warner ஆகியோர் இந்த மைல்கல் சாதனையை செய்துள்ளனர். அதே சமயம் குறைந்த இன்னிங்ஸில் பன்னெண்டாயிரம் ரன்கள் எட்டிய வீரர்கள் பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார் விராட் கோலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் டாஸ் வென்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பேட்டிங் தேர்வு செய்தது. அந்த அணியின் கேப்டன் டூ பிளேசிஸ் இருபத்தி மூணு பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த Rajat Patidar, Maxwell duck out ஆனார்கள். விக்கெட் சரிவுக்கு நடுவே நிதானம் ஆட்டம் ஆடிய விராட் கோலி ஆறு ரன்களை கடந்த போது இந்த மைல்கல் சாதனையை எட்டியுள்ளார்.